யாரும் நகரக்கூடாது, யாரும் அசையக்கூடாது. நான் பேங்க் கொள்ளையடிக்க போறேன். நீங்க எல்லாம் என் கூட ஒத்துழைச்சீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. யாராவது போலீஸ்க்கு போன் பண்ண நினைச்சாலோ அல்லது அலாம் பட்டனை அமுக்க நினைச்சாலோ, இதுல 3 குண்டு செலவாயிருக்கு. இன்னும் 3 குண்டுக்கு வேலை வச்சிடாதீங்க.
சார்
சேர கீழே போடு. ஏப்பா அசந்த நேரத்துல என்ன போடலான்னு பாக்குறியா?
சார் சார் ஒண்ணும் பண்ணிடாதீங்க சார், சுடாதீங்க சார்.
கேஷ் எங்க?
பணம் இருக்கிற இடத்த காட்டுறேன் சார்.
கேஷ் கொண்டு இருக்க. அதானே எடு, எடு, பணத்தை எடு, எடு எடு, கொடு.
தரேன் சார். இந்தாங்க.
உட்கார உட்காராத.
என்னங்க, என் ஒரே பொண்ணு கல்யாணத்துக்காக நான் 10,000 ரூபாய் போட்டு வச்சிருந்தேங்க. இப்ப எல்லா பணத்தையும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா என் பொண்ணு கல்யாணம் எப்படிங்க நடக்கும்?
உன் அக்கௌண்ட் நம்பர் என்ன?
வயசான காலத்துல மறந்து போயிடுச்சுங்க. புக்கை பார்த்தா தான் தெரியும்.
சரி தர்றேன். 50சா வேணுமா 100சா வேணுமா?
1000 இருந்தாலும் பரவாயில்ல.
இல்ல 100சா வச்சுக்கோ. போ. நல்லா இரு.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
போ.
நானே இந்த பணத்தை அடிக்கணும்னு நினைச்சேன். என் வேலையை நீ ரொம்ப சுலபமாக்கிட்ட. வரட்டா? பாய்.
ஐயோ, பேங்க் போனா 10,000 எடுத்துட்டு போறேன், பிடிக்க.
டேய் டேய், நீ ஒரு கொள்ளைக்காரன், அவனை போய் பிடிக்க சொல்றியா? டேய் எல்லாரும் வாங்கயா, போடுங்கயா, வாங்கயா வாங்கயா.
ஐயோ ஐயோ, அடிக்காதீங்க அடிக்காதீங்க, ஐயோ நான் அடிக்காதீங்க, நான் திருட இல்லை, நான் திருட இல்லை, நான் பேங்க் ஸ்டாஃபுங்க.
டேய் போடியா, நல்லா போடியா.
ஸ்டாஃப் தான்.
அட நீயா?
என்னடா இதெல்லாம்? டேய் ஹரி, ஏன்டா இப்படி பண்ண?
இந்த அடா மகேஷ், பேங்க்ல எல்லாரும் சரியா வேலை செய்றீங்களா? செக்யூரிட்டி சிஸ்டம் எல்லாம் ஒழுங்கா வேலை செய்தான், எல்லாரும் உஷாரா இருக்கீங்களான்னு செக் பண்ண தாண்டா இப்படி கொள்ளைக்கார வேஷம் போட்டேன்.
ஆடா பாவி, நீ பேங்க செக் பண்ண வந்த லட்சணம் பேங்க் பணம் 10,000 போச்சா? இது மேனேஜருக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியும்ல? உன் வேலை காலிமா. க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு கூட பார்க்க மாட்டாருமா மேனேஜர், உன் சீட்டை கிழிச்சிடுவாரு.
ஐயோ, இதெல்லாம் அவருக்கு தெரியாம பாத்து கேக்கப்பா.
சரி ஓகேடா, மாசம் 1000 ரூபாய் பேங்க் அக்கவுண்ட்ல கட்டிடு.
சரி, நீங்க எல்லாம் ஓப்பி அடிக்காம போய் வேலையை பாருங்கடா.
டேய் ஹரி, எப்படி மாசம் 1000 ரூபாய் கட்டுவ நீ?
இத வச்சு தான் கட்ட போறேன்.
ஐயோ மகேஷ், ஹரி அடிக்கும் போது என் செயின் காணாம போச்சு. எங்க தேடியும் கிடைக்கல.
அப்படியா? இங்க எங்கதான் இருக்கும், வா தேடி பார்க்கலாம்.
நல்லா தேடி பாருங்கப்பா.
Good morning sir.
Good morning sir. Good morning sir. Good morning sir.
Good morning sir.
காலையில பச்சை காய்கறிகள் சாப்பிடுங்கன்னு டாக்டர் சொல்லியிருப்பார் போல இருக்கு. அதுக்காக இவ்வளவா ஒரு கூடடா சாமி.
ஹரி, நான் தான்டா லோன் கொடுக்கறதுக்கு 20,000 ரூபாய் பணம் எடுத்துட்டு வா. வாடாண்ணா.
வரேன்பா. 20,000 ரூபாய் பணத்தை எடுத்துட்டு வர சொல்றான் உடனே. இப்பதான்டா 10,000 போச்சு. கோயம்புத்தூர் மிஷினை வச்சு அடிச்சாதான் இந்த பண பிரச்சனை சால்வ் ஆகும்.
வாங்குறீங்கன்னா வாங்கிட்டு போமா.
டேய் வேண்டாண்டா, ராக்க பத்தி உங்களுக்கு தெரியாது. அவளுக்கு மட்டும் தெரிஞ்சது உங்களை பிச்சை எடுத்துருவா.
டேய், நாங்க பாக்குறது அவளுக்கு தெரியாது. போட்ட லைவா பாக்குறது தானே ஒரு கிக்கே இருக்கு. உனக்கு பயமா இருந்தா போட்ட.
டேய், நான் சொல்றத சொல்லிவிட்டேன், அப்புறம் உங்க இஷ்டம்.
டேய் போட்ட. டேய் சாமி, எனக்கு பயமா இருக்குடா.
போய் தொலைடா.
ஐயோ
சித்தி சித்தி, நீ குளிக்காத ரெண்டு பேர் பாத்துட்டு இருக்காங்க.
டேய், எவன்டா அது பாக்குறது? ஓய், ஓடுனா உதப்ப. நில்லுடா நாயே. அங்க இருந்து பார்த்தா நல்லா தெரியாதுடா, கிட்ட வந்து பாரு. பாருன்னு சொல்றேன்ல. ஓய் நில்லு, நில்லுடா.
ஐயோ
ஓய் கஸ்மாலா, பேமானி, நில்லுடா. எங்கடா ஓடுற? நெஞ்சில இருக்க மஞ்ச சுத்தி எடுக்காம விட மாட்டேன்டா. பொறுக்கி நாயே, என்னடா பாப்பியா நீ? பாப்பியா?
நிறுத்துறி. அவனை ஏன் இந்த மிதி மிதிக்கிற?
பாப்பியா? நான் குளிக்கிறத மறைஞ்சிருந்து பார்த்தான்.
அவன் ஒருத்தன் பாத்தாங்கிறதுக்காக பாத்ரூம்ல இருந்து வந்தியே, இப்ப ஊரே பாக்குதே, என்ன பண்ண போற?
அதானா?
என்னது ஊரே பாக்குதா? இப்ப வர பிளேடு எதுவுமே சரியில்லை. இத நம்பி தொழிலுக்கு போக வேண்டியது இருக்கு. அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம்.
சித்தி சித்தி.
என்ன?
ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், மேடம் சொல்லி அனுப்பிச்சாங்க.
சரி.
ராக்கு ராக்கு, எனக்கு நோட் புக் வேணும். எனக்கு ஜாமெட்ரி பாக்ஸ் வேணும்.
சரி சரி, யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ லிஸ்ட் போட்டு கொடுங்க. நீங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வாங்க, நான் ஒரு ரவுண்ட் போயிட்டு வரேன்.
எப்படி போறா பாரு, குடிசையில இருந்து போறவன் மாதிரியா போறா? பெரிய சீமா வீட்டு பொண்ணு மாதிரில போறா.
என்ன பண்றது, அவ அக்கா பெத்த ரெண்டு புலி அவ காப்பாத்த வேணாவா?
அப்பா, இந்த அப்ளிகேஷன்ல ஒரு சைன் போடுங்கப்பா.
Hi sis. Hello sir.
வாங்கண்ணா.
என்ன அபிராமி, அப்பாவை எல்கேஜில சேர்க்க போறியா? அப்ளிகேஷன் ஃபார்ம்ல கையெழுத்து வாங்குற?
பாப்பா அரே, என்னுடைய பென்ஷன் பணத்தை எல்லாம் ஒரு நல்ல சிட் ஃபண்ட்ஸ்ல போடலாம்னு இருக்கேன்.
ஏன் திருப்பதி உண்டியல போடுங்களேன், போற வழிக்கு புண்ணியமாவது கிடைக்கும்.
என்னப்பா சொல்ற?
பின்ன என்ன சார், படிச்ச நீங்களே அதிக வட்டிக்கு ஆசைப்பட்டு பைனான்ஸ் கம்பெனில பணத்தை போடுவீங்க. அவன் பட்டணாம சாத்திட்டு போயிருவான். அதுக்கப்புறம் கோர்ட் கேஸ்னு அலைவீங்க. இந்த வீட்டுல எதா இருந்தாலும் என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டு தான் முடிவு பண்ணுவீங்க. இது மட்டும் கேட்கணும்னு தோணலையா?
நான் தான் கேட்க வேண்டாம்னு சொன்னேன். இந்த ஒரு விஷயமாவது ஏன் விருப்பப்படி நடக்கட்டுமேன்னு பார்த்தேன். நீங்க வந்துட்டீங்கல்ல, இனி அது நடக்காது.
பாருங்க சார், சிஸ்டர் என்னமெல்லாம் பேசுதுன்னு எனக்கு ரொம்ப ஃபீலிங்கா இருக்கு. நான் வரேன் சார்.
ஒரு தம்பி, என்னம்மா அப்படி சொல்ற? அந்த புள்ள நமக்கு சொந்தம் இல்ல பந்தம் இல்ல, இருந்தாலும் பொறுப்பா உனக்கு ஒரு அண்ணன் மாதிரி இருந்து டீச்சர் வேலை வாங்கி கொடுத்துச்சு, லோன் போட்டு ஸ்கூட்டர் வாங்கி கொடுத்துச்சு, எல்லா வேலையும் அந்த புள்ளதனமா செஞ்சுக்கிட்டு இருக்கு.
சரி சரி போதும், அண்ணன் சொல்ற மாதிரியே செய்யுங்க. நான் வரேன்.
பாத்துப்போ, ஈவ் டீச்சிங்ல டிப்ளமா வாங்கிட்டு அலையறானுங்க.
நாளைக்கு நான் வேலை செய்யற பேங்க்லயே கொண்டாந்து பணத்தை போடுங்க. அது கவர்மெண்ட் பேங்க், பத்திரமா இருக்கும். ஓகேயா? சரி, அபிராமி கல்யாணத்துக்கு எவ்வளவு பணம் சேர்த்து வச்சிருக்கீங்க?
என்னத்தை சேர்த்து வைக்கிறது? நான் தினம் 3 மணிக்கு எழுந்திருச்சு அந்த பெருமாளுக்கு சுப்பிரபாதம் பாடிக்கிட்டு தான் இருக்கேன். என் பொண்ணு கல்யாணத்துக்கு பணம் கிடைக்கணுமேன்னு.
3 மணிக்கா? நான் காலையில 3 மணிக்கு உங்களை எழுப்பி கைமாத்தா பணம் கேட்டா நீங்க தருவீங்களா?
தூக்கத்துல எழுப்புனா உதப்பேன்.
அதே தான் பெருமாளுக்கும். அவரை மட்டும் 3 மணிக்கு எழுப்பி தோமால சகஸ்ரநாம விஸ்வரூப தரிசனம் டிஸ்டர்ப் பண்ணலாமா? அவர் டென்ஷன் ஆக மாட்டாரு. நானே போவேன், நீ ஏன் தள்ளுற?
ஏ ஹரி, என்னடாச்சு? என்னடா இதெல்லாம்?
பாத்தியாப்பா, நம்ம பேங்கே தர்மாஸ்பத்திரி மாதிரி ஆகி போச்சுப்பா.
என்ன ஆச்சுன்னு சொல்ல.
சொல்றேன். டூர் போன வழியில பஸ்ல ஒரு மாதிரியான அஜால் குஜால் படத்தை போட்டு நாங்கெல்லாம் ஜாலியா பாத்துட்டே போயிட்டு இருந்தோம்ப்பா. திடீர்னு கிளீனரு அதை எடுத்துட்டு சிவகவிய போட்டு விட்டான்ப்பா. ஏடா டேய், நாங்கெல்லாம் ஜாலியா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையான்னு அவர்கிட்ட கேட்டோம்.
அப்புறம்
அதுக்கு அவன் பஸ்ல பிரேக் பிடிக்கல, போற இடத்துக்கு புண்ணியமாவது கிடைக்கட்டும்னு சொல்லி சிவகவி படத்தை போட்டு விட்டான் சார்.
டமான்னு ஒரு சத்தம் சார். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னே தெரியல சார். எல்லாரும் கண்ணை முழிச்சு பார்த்தோம், ஹாஸ்பிட்டல்ல இருந்தோம் சார்.
எல்லாருக்கும் அடிபட்டு இருக்கே. சரி, நீங்களா ஒரு 2-3 நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு வாங்க.
ஏன்பா ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு தானே நாங்களே ஆபீஸ் வர்றோம்ப்பா.
ஏய் சாரி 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 சாரி.
ஆனா ஒண்ணுப்பா, யாரோ ஒரு பொண்ணு சொன்னதுனாலதான் நீ டூர் வரலன்னு சொன்ன பாரு.
என்ன
அந்த பொண்ணை மட்டும் நீ நேர்ல பாத்தீங்கன்னா எங்க சார்பில் ஒரு thanks சொல்லி அது வாயில ரேஷன் சர்க்கரையில ஒரு கப்ப அள்ளி போடுப்பா. நல்ல வேளை நீயும் வந்து பஸ் உருண்டு இருந்துச்சுன்னா எங்க நிலைமைய கொஞ்சம் எட்டி பாருப்பா. ஆஹா, இது அபிராமி ஸ்கூட்டர் ஆச்சே. ஸ்கூலை விட்டா வீட்டுக்கு போவா, வீட்டை விட்டா ஸ்கூலுக்கு வருவா. இந்த மாதிரி ஹோட்டலுக்கெல்லாம் வர மாட்டாளே. ஷார்ட்கட்ல போய் பாக்குறேன். நாம வாங்கி கொடுத்த ஸ்கூட்டர் தானா?
என்னது இது? நான் அடிச்சிட்டு வந்த வண்டிய எவனோ ஒருத்தன் என்கிட்ட தான் அபேஸ் பண்ண பாக்குறான்.
பேசாம ஸ்டார்ட் பண்ணி வீட்டுல கொண்டு விட்டுற வேண்டியதான்.
கையா என்ன வண்டியை லாவிட்டு போலான்னு பாக்குறியா?
யார் வண்டியா யார் லாவுறது? என் சிஸ்டர் வண்டி இது.
என்ன கதை விடுறியா?
என்ன
இந்த வண்டியோட ப்ரொப்ரைட்டர் நான் தான்.
என்ன ப்ரொப்ரைட்டர் ப்ரொஜெக்டர் ஆபரேட்டர்ங்கிற? எனக்கு தெரிஞ்சவங்க வண்டி இது. இத நான் தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஐயோ, என்ன மாதிரி தட்டுறா பாய்வா மண் லாரி.
ஐயோ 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 ஐயோ, இந்த அநியாயத்தை கேட்க யாரும் இல்லையா?
क्या हुआ अभी?
கேளுங்க.
अरे ठहरो ठहरो, क्या है गड़बड़ दोनों का?
देखो ना ये पागल को, ये तो मेरा गाड़ी है ना, ये इसका गाड़ी बोल के मुझे तंग कर रहा है।
ஏய், என்னங்கடா பேசிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஜி டிவி ஓபன் பண்றீங்க? இது எனக்கு வேண்டப்பட்டவன் வண்டி, தெரிஞ்சுக்கங்க. சொல்லியா?
ఏంటమ్మా ఇక్కడ అల్లరి?
చూడనయ్యా, కీస్ నా దగ్గర ఉన్నాయా? అప్పుడు ఈ బండి నాదే కదా. ఈ వెధవ మధ్యలో వచ్చి ఈ బండి వీడిదని గొడవ చేస్తున్నాడు. ఏంటని కొంచెం అడుగు.
யோ, ఏంటయ్యా అమ్మా దగ్గర கூடவா?
சும்மாரா படாவா. இவன் என்ன ஜெமினி டிவி ஓபன் பண்றான்?
என்னடா இங்க தகராறு?
ஆஹா, நீதான் சன் டிவி. நியாயத்தை கேளியா?
கேக்குறேன். ஏமா என்ன தகராறு விஷயத்தை சொல்ல.
பாருங்க மாமா, என் அத்தை பேர் ஆசை ஆசையா எனக்கு வாங்கி கொடுத்த வண்டிய பொய் சொல்லி தட்டிட்டு போலான்னு பாக்குறான்.
எல்லா லாங்குவேஜும் பேசுறாளே.
இந்த அநியாயத்தை கேட்க ஆளே இல்லையோ.
நான் தட்டி கேட்பேன்.
நான் கேட்பேன்.
என்ன கேட்பேன்?
தம்பி வாங்க.
I am very sorry sir, நீங்க பாக்குறதுக்கு IAS officer மாதிரி இருக்கீங்க சார்.
ஆஹா, சொல்லுங்க.
நீங்களே கேளுங்க சார். சார் நான் பேங்க்ல வேலை செய்யறேன் சார். சார் எங்க பேங்க்ல நானே லோன் போட்டு வாங்கி கொடுத்த வண்டி சார் இது. ஒரு பொண்ணுக்கு அதை இவ கிளப்பிட்டு போற பாக்குறா சார். ஃப்ராடு சார். இவ என்ன கேளுங்க sir.
Cool down, cool down.
Cool drink நான் குடிப்பேன் சார்.
தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க மேடம் ப்ளீஸ்.
அங்கே சார். சரி தள்ளி நிக்கிறேன் சார். ஏ நாட்டாம தீர்ப்பு சொல்ல போறாரு, போங்கப்பா.
உங்க வண்டி நீங்க எடுத்துட்டு போங்க.
Thank you sir, thank you very much.
ஐயோ அட பாவி, வண்டியை தூக்கி கொடுக்குறானே. ஐயோ அட பாவியா, முடியா. ஐயோ ஒரு பிகரை பார்த்த உடனே ஸ்கூட்டரை கொடுத்து விட்டியா சொல்லு. நீ IAS officer இல்லையா? அந்த பொண்ணுக்கு செக்யூரிட்டி ஆபீசரியா? இனிமே உங்களை மாதிரி பப்ளிக் நான் நம்ப போறதில்ல. காவல்துறை என் நண்பன், நான் அவங்களோட டீல் பண்ணிக்கிறேன். வரேன்.
மேடம் மேடம், என்ன வண்டி உள்ள கொண்டு வர்றீங்க? வெளில நிப்பாட்டுங்க.
இன்ஸ்பெக்டர் இல்லையா
ஐ ஆம் இன்ஸ்பெக்டர் சேஷாத்ரி. என்ன வேணும் உனக்கு?
சார்? வைன் ஷாப் முன்னாடி யாரோ போதையில கீயோட ஸ்கூட்டரை விட்டுட்டு போயிட்டாங்க சார். யாரும் திருடிட்டு போயிடக்கூடாதுல்ல, அதான் உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு போலான்னு வந்தேன்.
டோக்கன் போட்டு வச்சிருக்கிற ஸ்கூட்டரையே தள்ளிட்டு போற இந்த காலத்துல இப்படி ஒரு பெண்ணா? உன்ன மாதிரி பொண்ணுங்கதாம்மா இந்த நாட்டுக்கு தேவை. I am really proud of you, proud of you. You are the great.
Thank you sir. என்ன பாராட்டிட்டு போயிட்டாரு? நமக்கு பாராட்ட முக்கியம், பணம் தானே முக்கியம். ஐயோ சார்,
எல்லா பொண்ணுங்களுமே இந்த மாதிரி இருந்துட்டா நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கு வேலை ரொம்ப மிச்சம்.
sir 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 sir, அதெல்லாம் இருக்கட்டும் சார்.
வாம்மா உட்காரு.
நான் வந்து லயோலா காலேஜ் ஸ்டூடெண்ட் சார். இந்த பிளைண்ட் ஸ்கூலுக்காக டொனேஷன் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். உங்களால முடிஞ்ச உதவியை செஞ்சா ரொம்ப நல்லா இருக்கும் சார்.
நம்ம கிட்ட 500 ரூபா இருக்கு. யோ 320, உங்ககிட்ட எவ்வளவு இருக்கு?
300 ரூபா இருக்கு சார்.
500 ரூபாய் போதும் சார்.
இந்த பாருமா, இந்த டொனேஷன் பிளைண்ட் ஸ்கூலுக்காக மட்டும் இல்ல, உன்னோட நல்ல மனசுக்காகவும் தான். உன்னை உற்சாகப்படுத்த வேண்டியது என்னோட கடமை.
உங்களை மாதிரி நல்லவங்க ஆதரவு இருந்தா போதும் சார். நான் நிச்சயமா பெரிய ஆளாயிடுவேன்.
God bless you.
Thank you.
ஆம்பளைங்களுக்கு மதிப்பே இல்லை. எக்ஸ்கியூஸ் மீ சார், உங்க பைக்ல போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் ஒரு லிஃப்ட் கொடுக்குறீங்களா?
எங்க கூப்பிட்டாலும் வருவேன், ஆனா அங்க மட்டும் வரமாட்டேன்.
ஏன் சார்?
இப்பதான் என் வண்டியை திருடிட்டு இருக்கேன்.
அட பாவிகளா, பைக் திருடுறத ஒரு பார்ட் டைம் ஜாப் மாதிரியே வச்சிருக்கிறாங்களே. ஏய் டிரைவர், உள்ள இன்ஸ்பெக்டர் இருக்கிறாரா?
நான் தான் இன்ஸ்பெக்டர். என்ன விஷயம்?
ஓ I am sorry sir, ஒரு ஸ்கூட்டர் காணாம போயிடுச்சு, அதை கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தேன்.
என்ன கலர்?
கருப்பு.
என்ன வண்டி?
ஹைனடி ஹோண்டா.
என்ன நம்பர்?
அதை ஏன் சார் கோவமா கேக்குறீங்க? TN 01A 7948.
Constable, அந்த வண்டியை கொண்டா. இந்த வண்டியா பாரு.
ஆஹா, அடாடாடாடா, இதே வண்டி தான் சார்.
ஏண்டா கண்ட சரக்க குடிப்பீங்க, கண்ட இடத்துல மப்புல வண்டியை பூட்டாம இருந்துட்டு போயிருவீங்க, போலீஸ் வந்து வண்டியை காணோம்னு சொல்லுவீங்க, கண்டுபிடிச்சு கொடுக்கலாம் போலீஸ் டிபார்ட்மெண்டே குறை சொல்லுவீங்க. அப்படிதானடா?
இப்படிலாம் வேற சொல்லியிருக்குது அந்த ஃப்ராடு.
யார பார்த்து ஃப்ராடுன்னு சொன்னேன்? அந்த பொண்ணை பத்தி தப்பா பேசுனேன், உன்னையே ஃப்ராடுன்னு உள்ள தள்ளிடுவேன்.
யோ கையடியா, ஐஜி ஆபீஸ் சுப்பிரமணியம் தெரியுமா உனக்கு? பட்டா
சார், தயவு செஞ்சு இந்த விஷயத்தை ஐயாவி சுப்பிரமணியத்தில சொல்லிடாதீங்க சார்.
<laughs> சொன்னாலும் பெருசா எஃபெக்ட் இருக்காது.
ஏன்
ஏன்னா சுப்பிரமணியங்கிறவரு ஐஜி ஆபீஸ் பக்கத்துல டீ கடை தானே போட்டிருக்காரு.
என்னையே டென்ஷன் படுத்திட்டானே. கான்ஸ்டபிள், யார்ட்டையும் சொல்லாத.